வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. யூஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் வந்து நேற்று நல்ல முறையில் நடைபெற்று முடிஞ்சது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படின்ற மிகப்பெரிய குழப்பத்தில் இருந்தாங்க. ஸோ குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் நல்லபடியாக தேர்வை முடித்தது ஒரு மகிழ்ச்சியை அளிச்சிருக்கு. ஏன்னா இந்த ஆண்டாவது அவங்களுக்கு பணி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு அறிவிப்பு வருமா வராதான்றது யோசனையோடு இருக்காங்க. ஸோ யூஜிடிஆர்பி மற்றும் பிஆர்டியுடைய தேர்வுகள் எல்லாமே முடிஞ்சதுனால டென்டேட்டிவான ஆன்சர் கீஸ் எப்போ வெளியிடுவாங்க அப்படின்றது எல்லார் மத்தியிலுமே குழப்பத்தோடு இருக்குது. ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியுடைய தேர்வுகள் வந்து ரொம்ப ரொம்ப கடினமாக இருந்தது. ஸோ இந்த கடினமாக இருந்ததுக்கு ஒரு பத்து மிஸ்டேக் வந்து உங்கள் தரப்புலேயே இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதனால் கட் ஆஃப் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ரிவ்யூ வந்து பார்க்கலாம். எல்லா ஆல் the major subject எல்லா சப்ஜெக்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே செஞ்சு இந்த யூஜிடிஆர்பி தேர்வுகள் ஏன் இவ்வளவு கடினமாக வந்தது, ஸோ இதற்கு எங்கே இருந்து லேக் ஆச்சு, எந்த இடத்துல இவ்வளவு பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்றத தான் ஒரு மிஸ்டேக்ஸ். சரி, நீங்கள் பண்ண தவறுகள் வந்து இது இப்படி நடந்ததுனால இவ்வளவு கஷ்டமாக தெரிஞ்சிச்சு, அதை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ பி யூஜிடிஆர்பியுடைய நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டது எல்லாத்துக்குமா தெரியும் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பி தேர்வு நடத்த வாய்ப்பே இல்லை ஸோ அப்படின்ட்டு நிறைய தே தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. எங்களுக்கெல்லாம் யூஜிடிஆர்பி தேர்வே நடக்காது அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதனால் ஸ்டடி பிளானு ப்ரிப்ரேஷனு எதுவுமே பண்ணாமல் இருந்துட்டாங்க. இதுதாங்க மிகப்பெரிய தவறு, மிஸ்டேக்ஸில் நாம் ஃபஸ்ட்டாக கருதப்படுறோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் விட்டது நிறைய பேர்த்துக்கு தெரியாத ஒரு விஷயம். இது வந்து ரெண்டாவது. ஸோ எக்ஸாம் டேட் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன சார் நோட்டிஃபிகேஷன்லாம் வெளியிட்டாங்க, இனிமேல் எக்ஸாம் நடக்குமா நடக்காதான்றது கோர்ட்டில் கேஸ் போட்டு முடிவு பண்ணிப்பாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொன்னதுனால எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண பின்னாடி தான் நிறைய பேர் வந்து படித்தாங்க. இது வந்து வந்து ஒரு மூணாவது நீங்கள் பண்ண பிக்கஸ்டான மிஸ்டேக். ஸோ எக்ஸாம் டேட் வந்த பின்னாடி நம்ம படிச்சுக்கலாம், எக்ஸாம் டேட் இல்லை அது வரைக்கும் நம்ம படிக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை வெள்ளம் வந்துச்சு பார்த்திங்களா, அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எல்லாமே நடக்காது, இனிமேல் கேன்சல் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டாங்க. இது வந்து வந்து நாலாவது நீங்கள் பண்ண பெரிய மிஸ்டேக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் வந்து திரும்பவும் போஸ்ட்போன் பண்ணாங்க. ஒரு மாதம் பிப்ரவரி ப அஞ்சாம் நாலாம் தேதிக்கு திரும்பவும் ஒரு மாதம் போஸ்ட்போன் பண்ணாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா சரி எக்ஸாமெல்லாம் போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க, படிக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா குழப்பத்தோடயே இருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி எல்லாருமே ஒரே ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்க. படிக்கிறவங்களும் சரி, ஒரு வருஷமாக படிக்கிறவங்களும் சரி, ஒரு மாதமாக படிக்கிறவங்களும் சரி, தேர்வு நடக்குமா நடக்காதா, இந்த தேர்வு வந்து போஸ்ட்போன் பண்ணுவாங்களா, கோர்ட்டில் வந்து தடை விதிச்சிருவாங்களா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இதே யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸாமுடைய கொஷின் பேப்பர் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, இனாமல் என்ன வந்து பார்த்திங்கன்னா பேட்டர்ன் வந்து படிக்கணும் அப்படின்றது ரொம்ப லாங் டைம் ப்ரிப்ரேஷன் பண்ணவங்களுக்கு தெரியும். ஆனால் ஷார்ட் டைம் ப்ரிப்ரேஷன் பண்ணவங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் லாங் டைம் ப்ரிப்ரேஷன் பண்ணவங்க ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் ஈஸியாகவும், ஷார்ட் டைமில் ப்ரிப்ரேஷன் பண்ணவங்களுக்கு கடினமாகவும் வந்திருக்குங்க. சிலபஸ்ஸே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கவே இல்லை, சரியாக என்னால் கம்ப்ளீட்டே பண்ண முடியல. இந்த சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா எந்த கேட்டகரியில் உங்களுக்கு எடுக்கிறாங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கல. ஸோ ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா யூஜிடிஆர்பியுடைய சிலபஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவலில் தான் எடுத்திருக்காங்க. அந்த எக்ஸாம்ன்றது எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணவே இல்லை. ஸோ மொத்தமாக எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கை படித்து அப்படியே TET எக்ஸாம் மாதிரி டிக் பண்ணி டிக் பண்ணி டிக் பண்ணி டிக் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ அது எல்லாமே மிகப்பெரிய தவறு. ஸோ அவங்க பண்ணதில் தவறுதல் இதுதாங்க நடந்திருக்கு. ஸோ சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய சிலபஸ். PGTRB, பாலிடெக்னிக் TRB எல்லாம் கம்பேர் பண்ணுறத விட இது ரொம்ப பெரிய கஷ்டமான சிலபஸ். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டாக உங்களுக்கு இந்த யூஜிடிஆர்பி தேர்வுக்கு டைம் ஒதுக்கி படிச்சிருக்கணும். ஸோ அப்படி படிக்காதனாலே வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸாம் வந்து நிறைய பேர்த்துக்கு கஷ்டமாயிடுச்சுங்க. ஸோ இப்படி கஷ்டமானவங்க என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கொஷின்ஸ் வந்து மூணு மணி நேரம் கொஷினை வந்து நாலு மணி நேரம் கொடுத்தா கூட எழுத முடியாத அளவுக்கு வந்துட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஷினே புரியல, இந்த மாதிரி கொஷினே நான் இப்போ தான் நான் கேள்வியே படுறேன் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் இந்த ஆண்டு யூஜிடிஆர்பியோடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் ரொம்ப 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 கம்மியாக தாங்க வரும். ஸோ அதனால் யாரும் கவலையே பட வேண்டாம். ஒரு எயிட்டி ஃபைவ் அதிகபட்சம் இல்லை ஒரு தொண்ணூறுலேருந்து நூறு எடுத்திருந்தாலே போதும், உங்களுக்கு யூஜிடிஆர்பியில் பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென்டேட்டிவான ஆன்சர் கீஸ் தான். நான் உங்களுக்கு ஆல்ரெடி முந்தைய வீடியோஸ்லேயே கொடுத்துருக்கேன், இந்த வீடியோஸ்லையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ஆன்சர் கீஸ் எல்லாமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க, எவ்வளோ மதிப்பெண்கள் வருதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.